திருச்சிற்றம்பலம். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் பாகம் ஆயிரத்து ஒன்று. பத்தராய் பணிவார் சருக்கம் திருவாரூர் பிறந்தார் புராணம். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் அறுபத்து ஒன்றாவது புராணமாக திருவாரூர் பிறந்தார் புராணம் அமைந்திருக்கின்றது. பதினோராவது சருக்கமாகிய பத்தராய் பணிவார் சருக்கத்தில் நான்காவதாக திருவாரூர் பிறந்தார்கள் என்ற தொகையடியார்களின் புராணம் கூறுகின்ற பகுதியாக திருவாரூர் பிறந்தார் புராணம் அமைந்திருக்கின்றது. முதலில் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்ட தொகை திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன் என்பது திருத்தொண்ட தொகையின் பத்தாவது திருப்பாடலில் வருகின்ற பகுதி. திருவாரூரில் பிறப்பவர்கள் அவர்கள் முன்னை தவம் உடையவர்கள். அப்படி முன்னை தவத்தோடு திருவாரூரில் பிறந்தவர்கள் எல்லோருக்கும் நான் அடியேனாவேன் என்பது இதனுடைய பொருள். வகை நூலான திருத்தொண்டர் திருவந்தாதியில் எழுபத்து மூன்றாவது திருப்பாடலில் நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் திருவாரூர் பிறந்தார்கள் என்ற தொகையடியார்களை பற்றி போற்றி பாடியிருக்கின்றார். அந்த திருப்பாடல்: செல்வம் திகழ் திருவாரூர் மதில் வட்டத்துள் பிறந்தார் செல்வன் திருக்கணத்து உள்ளவரே அதனால் திகழ் செல்வம் பெருகு தென் ஆரூர் பிறந்தவர் சேவடியே செல்வ நெறியுறுவார்கள் அனித்தாய செழுநெறியே. திருவாரூர் அது செல்வம் நிறைந்த திகழ்ந்திருக்கின்ற ஊர். திருவாரூர் நகரம் மதில்களால் சூழப்பட்டது. இது சோழர்களின் தலைநகர். அதோடு தியாகராச பெருமான் ஆளும் நகர் இது. எனவே மதில்களால் சூழப்பட்டுள்ளது. அப்படி திருவாரூரின் திருமதிலின் வட்டத்திற்கு உள்ளே பிறந்தவர்கள், அதாவது திருவாரூரின் எல்லைக்கு உள்ளே பிறந்தவர்கள், அவர்கள் செல்வராகிய சிவபெருமானது திருக்கணத்தைச் சேர்ந்தவர்கள். சிவகணங்கள் அவர்களே திருவாரூரிலே பிறக்கும் பேறு உடையவர்கள். இதிலே செல்வன் என்று சிவபெருமானை தெய்வ சேக்கிழார் பெருமான் குறிக்கின்றார். செல்வன் என்பது மேம்பட்ட ஐஸ்வர்யத்தை உடையவர் சிவபெருமான் என்ற பொருளை தருகின்றது. எனவே சிவகணங்களே திருவாரூரிலே பிறக்கும் தவம் உடையவர்கள். எனவே விளங்க உயர்ந்த வளங்கள் பெருகும் தென் திருவாரூரில் பிறந்தவர்களின் திருவடியே முக்தி நெறியினை அடைபவர்களுக்கு நல்ல நெறியாக இருக்கும். திருவாரூர் பிறந்தவர்களை பணிவதே முக்தியை மிக அருகே கொண்டு வந்து சேர்க்கும் என்பது இதனுடைய பொருள். இனி விரிநூலாகிய தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் திருவாரூர் பிறந்தார் புராணம் இரண்டு திருப்பாடல்களில் திருவாரூர் பிறந்தார் தொகையடியார்களை தெய்வ சேக்கிழார் பெருமான் போற்றுகின்றார். திருவாரூர் திருத்தலத்தின் மகிமைகள் எண்ணற்றவை. திருவாரூர் பெருமைகளையெல்லாம் நாம் இத்திருப்புராணத்தின் ஆரம்பம் முதல் ஒவ்வொரு பகுதியிலும் படித்து கொண்டு வருகின்றோம். திருநகரச் சிறப்பு என்று புராணத்தின் ஆரம்பத்திலே திருநகரச் சிறப்பு என்பதாக திருவாரூர் சிறப்பை தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடியிருந்தார். அங்கே திருவாரூரின் பெருமைகளையெல்லாம் விளக்கியிருந்தார். திருவாரூர் புராணத்தையும் நாம் அந்த இடத்திலே சிந்தித்தோம். இந்த புராணத்திற்கு உரிய நகரம் திருவாரூர் நகரமே என்று பார்த்தோம். இந்த திருப்புராணம் பெரிய புராணம் நமக்கு அருளப்படுவதற்கு முதல் காரணமாக இருந்த திருத்தொண்ட தொகை திருப்பதிகம் திருவாரூரிலே ஸ்ரீமத் தியாகராஜ பெருமானால் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு அடியெடுத்து கொடுக்கப்பட்ட திருப்பதிகம் என்பதனையும் பார்த்தோம். தடுத்தாட்கொண்ட புராணத்திலே அதன் விரிவையெல்லாம் பார்த்தோம். இன்னும் திருவாரூர் நகரச் சிறப்பிலே மனுநீதி சோழருடைய வரலாறு அதனை சிந்தித்தோம். அதோடு தொடர்ந்து தடுத்தாட்கொண்ட புராணம், விறன்மிண்ட நாயனார் புராணம் முதலான எத்துணை எத்துணை புராணங்களிலே திருவாரூரின் பெருமைகளையெல்லாம் நாம் சிந்தித்தோம். திருவாரூர் திருப்பதிகங்கள் என்று மூவர் பெருமக்கள் அருளிய திருப்பதிகங்களையெல்லாம் சிந்தித்தோம். ஐம்பெரும் பூதஸ்தலங்களுள் பிருத்வி ஸ்தலமாக இருக்கின்றது. விராட் புருஷனுக்கு மூலாதார தலமாக இருப்பது. உலகில் உள்ள எல்லா சிவாலயங்களிலும் இருக்கின்ற சிவகலைகள் அனைத்தும் சாயரக்ஷை எனப்படும் திருவந்திக்காப்பு நேரத்தில் திருவாரூரிலே ஒரு சேர விளங்கப் பெறுவது. திருவாரூர் பழமை அப்பர் சுவாமிகளால் விதந்து போற்றப்பட்டதையும் நாம் பார்த்தோம். ஒருவனாய் உலகத்தே நின்ற நாளோ, நிலந்தரத்து நீண்டுருவம் ஆன நாளோ, திருவாரூர் கோயிலா கொண்ட நாள் என்று திருநாவுக்கரசு பெருமான் பாடி அருளியதை பார்த்தோம். அப்படிப்பட்ட திருவாரூரிலே பிறந்தவர்கள் அனைவரும் சிவகணங்களாக இருப்பதனை நமிநந்தி அடிகள் நாயனாருக்கு திருவாரூர் பெருமான் காட்டியருளினார் என்று நாம் அங்கே பார்த்தோம். அத்தகைய பெருமை உடையவர்கள் திருவாரூர் பிறந்தார்கள் என்ற தொகை அடியார்கள். திருவாரூர் பிறந்தார் புராணத்திலே முதல் திருப்பாடல். அருவாகி உருவாகி அனைத்துமாய் நின்ற பிரான் மருவாரும் குழல் உமையாள் மணவாளன் மகிழ்ந்தருளும் திருவாரூர் பிறந்தார்கள் திருத்தொண்டு தெரிந்து உணர ஒருவாயால் சிறியேனால் உரைக்கலான் தகைமையதோ என்பது திருப்பாடல். அருவமாயும் உருவமாயும் எல்லா பொருட்களாயும் நின்ற பெருமான். அருவம் உருவம் உருவம் என்பது இறைவரது தடஸ்த லட்சணங்கள். அப்படி நின்ற பெருமான் அவன் எல்லா பொருட்களாகவும் நிற்கின்ற பெருமான். எல்லா பொருட்களிலும் வியாபகமாக ஔபஷ்யலேடிக வியாபகமாக உள்ளும் புறமும் நிறைந்து நிற்கின்ற பெருமான், சர்வ வியாபகமாக இருக்கின்ற பெருமான். மனம் நிறைந்த கூந்தலை உடைய உமையம்மையாரின் மணவாளனார் ஆகிய இறைவர் அவர் மகிழ்ந்தருளும் திருவாரூர். இத்திருவாரூரில் பிறந்தவர்களினுடைய திருத்தொண்டினை சிறியேனால் ஒரு வாக்கினால் தெரிந்து உணரும்படி உரைப்பது என்பது இயலும் தன்மையாகுமோ ஆகாது என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார்.
இரண்டாவது திருப்பாடல். திருக்கயிலை வீற்றிருந்த சிவபெருமான் திருக்கணத்தார் பெருக்கிய சீர் திருவாரூர் பிறந்தார்கள் ஆதலினால் தருக்கிய வை ஐம்பொறி அடக்கி மற்று அவர்தம் தாழ் வணங்கி ஒருக்கிய நெஞ்சு உடையவர்க்கே அணித்தாகும் உயர் நெறியே. திருவாரூர் பிறந்தார்கள் எல்லோரும் திருக்கயிலையில் வீற்றிருக்கும் சிவபெருமானின் சிவகணங்களே ஆவார்கள். எனவே செருக்குடன் எழும் ஐந்து பொறிகளையும் அடக்கி திருவாரூர் பிறந்தார்கள் ஆகிய தொகையடியார்களின் திருவடிகளை வணங்கி ஒற்றுமைப்படுத்திய மனத்தை உடையவர்களுக்கே உயர்நெறியாகிய முக்தி நெறி மிக சமீபமாகும் என்பது இதனுடைய பொருள். எனவே சிவகணங்களே திருவாரூரில் பிறக்கும் பெருமை உடையவர்கள், அத்தகைய பெரும் தவத்தை உடையவர்கள் திருவாரூர் பிறந்தார்கள். அவர்கள் எல்லோரும் முக்தான்மாக்கள். அதோடு மற்ற உயிர்களையும் முக்தி பாதையில் செலுத்துகின்ற ஆச்சாரியத்தன்மை உடைய ஆன்மாக்கள் என்று நாம் உணர்கின்றோம். பூர்வ ஜன்மத்திலே செய்த புண்ணியத்தினாலே திருவாரூர் என்னும் சிவஸ்தலத்திலே சைவ மரபினராய் பிறந்தவர்கள் பிராமண க்ஷத்ரிய வைசிய சூத்திரர் என்று நான்கு வருணத்தவர்களாக இருந்தாலும் சங்கர ஜாதியராக இருந்தாலும் பரமசிவனினுடைய திருவருளை அடைவதால் சிவகணநாதர்களாய் இருப்பார்கள். சிவபெருமான் இங்கே மணிப்புற்றே லிங்கத் திருமேனியாக வன்மீக நாதராக புற்றிடம் கொண்ட நாதராக எழுந்தருளி இருக்கின்றார். பொன்னாடு ஆண்ட தியாகராஜ பெருமானின் சப்த விடங்க ஸ்தலங்களுள் முதன்மையான திருத்தலம். எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வரலாற்று திருவரலாற்று முக்கிய திருச்சரிதங்களுக்கெல்லாம் இடமாயிருந்திருக்கின்ற திருத்தலம். சிவனடியார் திருக்கூட்டம் விளங்கும் தேவாசிரய மண்டபத்தில் இருந்து சைவ பக்தி ஞான செல்வர்களாகிய அடியார் வரலாற்றுக்கு மூலக்கருவான திருத்தொண்ட தொகை தோன்ற காரணமாக அமைந்த தலம். இத்தகைய பெருமை உடைய திருத்தலத்திலே பிறக்கும் பேறு பெற்றவர்கள் அவர்கள் திருக்கயிலையிலிருந்து வந்த சிவகணங்கள். எனவே இவர்களது திருவடிகளை திருவாரூர் பிறந்தார்களாகிய தொகையடியார்களது திருவடிகளை வணங்குவதே உயர் நெறியான முக்தி நெறியை அணுகச் செய்யும் என்பது இத்திருப்புராணத்தின் சாரம். இவ்வாறு திருவாரூர் பிறந்தார் புராணம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து முப்போதும் திருமேனி தீண்டுவார் புராணத்தை சிந்திப்போம். திருவாரூர் பிறந்தார்கள் அனைவரது திருவடிகளும் போற்றி போற்றி. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வச்சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உரையாசிரியர் சிவகவிமணி ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.